விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 HP motor போட்டு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷர் டெக்ஸ்மோவில் ஹை ப்ரெஷர் மிக்சர் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ABSலேயே வந்து பார்த்திங்கன்னா வாங்கி அசம்பிள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆல் டீலருக்கு எல்லாருக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சப்ளையும் கொடுத்துட்ருக்குறோம். பேனலும் சப்ளை கொடுக்குறோம். டீலர் யாராவது பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு பேனல் இல்லை ட்ரைவ் வேணும்னாலும் தாராளமாக கூப்பிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 590யில் UTLல 590யில் டாப்கான் மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். நல்ல பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆழம் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லோட ஆழமே வந்து பார்த்திங்கன்னா 400 அடி தான். நம்ம வந்து 350 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இறக்கி கொடுத்துருக்குறோம். இந்த மோட்டார் போடணும்னு நான் இப்போது நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த மோட்டார் போடணும்னு ஆசைப்படுறவங்க சப்போஸ் இந்த மோட்டார் போடணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் போரில் குறைஞ்சது ஒரு 3 இன்ச்சு தண்ணியாவது இருந்தால் தான் இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பம்ப் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் தண்ணி வாரி ஊற்றிடும். அந்த அளவுக்கான ப்ரெஷர் பம்பு இது. நம்ம கிணத்துலேருந்து என்ன ப்ரெஷர் வருதோ அந்த ப்ரெஷர் வர அளவுக்கு இது வந்து மிக்சர் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. நல்ல பம்ப் வந்து டெக்ஸ்மோவில் இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 அடி ஹைட்டுக்கு பம்பு மட்டுமே இருக்கும். அந்த அளவுக்கு ப்ரெஷர் பம்பு இது. பாருங்கள், இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பக்காவாக முடிச்சாச்சு. GI stand போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரைவ் வந்து ட்ரை ரன்னர் இருக்க மாதிரி ட்ரைவ் வச்சு கொடுத்துருக்குறோம். இதுதான் இந்த டெக்ஸ்மோ மோட்டார். பாருங்கள், மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹை ப்ரெஷரு தகுந்த மாதிரி மோட்டாரு. பம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் பம்புங்க. இந்த மாதிரி பம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் பேசிக்கில் தான் டெக்ஸ்மோவில் வாங்கி பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது போல் சோலார் வேணும்னா தாராளமாக கூப்பிடுங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணி தரோம். பாருங்கள், மோட்டரை இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா 2.5 டெலிவரி இதில் வர்றது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு பைப் போட்டு கொடுக்குறோம். 350 400 அடி வரைக்கும் வேலை செய்யும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா ஹை ப்ரெஷர். இது வந்து ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் இருக்கிறத கூட நல்லா இது பண்ணலாம். சொட்டு நீருக்கு இது நல்ல தகுதி உள்ள பம்பு.